Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு தான் எப்படி ஈஸியாக குக்கர்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு புடலங்காய் வாங்கியிருந்தேன். அதை தோல் நீக்கிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு கழுவி சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கலாம் வேண்டாம். பாருங்கள், புடலங்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருந்தேன். புடலங்காவும் தண்ணி விடும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. குக்கரை மூடிட்டு 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. கூட்டு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ கூட்டுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், 2 சில்லு தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது கூட்டில். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த கூட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்க ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் அரை ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த கூட்டு சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதும் கூட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், கூட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஈஸியாக ரெடி ஆகிடும். சூப்பர் டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.